நம்ம மனசுக்குள்ள எப்போதுமே வந்து ஒரு மகிழ்ச்சியானது இருக்கும், சில பேர்த்துக்கு ஒரு குழப்பமானது இருக்கும், அது பெரிய ஐயப்பாடாக கூட இருக்கும். நான் எப்படி சிவபெருமானை வழிபட ஆரம்பித்தேன் அப்படிங்கிற அந்த வழி அந்த ஒரு சந்தேகமானது பரவலாக அனைவர் மனதிலும் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த வழிபாட்டை பற்றின முறையை யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க, குரு மூலமாக ஒரு அறிமுகம் கிடைத்திருக்காது. இந்த மாதிரி பல தடைகள் இருந்தாலுமே அதை தாண்டி ஒருவர் சிவ வழிபாடு எப்படி செய்திருக்க முடியும் அப்படிங்கிறது நமக்குள்ள பெரிய கேள்வி அல்லவா? நீங்கள் யோசித்து பாருங்கள், எந்த வயதில் நாம் சிவ வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம், யாரின் மூலமாக இந்த சிவ வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம்? யாராச்சும் ஒருத்தரை பார்த்து நம்ம சிவ வழிபாடு செய்ய ஆரம்பித்தோமா? இல்லை யாரையுமே பார்க்கல, திடீர்னு ஒரு ஆலயத்திற்குள்ளே போனேன், அந்த ஆலயத்தில் வந்துட்டு ஏதோ தோணுச்சு, அவரை கையெடுத்து கும்பிடணும்னு தோணுச்சு, அப்போ கும்பிட ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து சிவனே கதின்ட்டு ஆயிட்டேன். சில பேர்த்துக்கெல்லாம் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கும். சிவபெருமான் வந்து பெரிய பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி வைத்திருப்பார். ஏதேனும் ஒரு காரணத்தின் பொருட்டு சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்திருப்பார்கள், அப்படியே நிறைவேறி இருக்கும். அதன் பிறகு அவரை சிக்கன பிடித்து கொண்டிருப்பார்கள். இல்லை என்ன எதுன்னெலாம் தெரியாது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் எனக்கு காரணமெல்லாம் சொல்ல தெரியாது. ஏதோ தோணுச்சு, அவரை வழிபடணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா அவரோட நாமத்தை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரை நினைக்க தோணுச்சு, நினைத்து கொண்டிருக்கின்றேன். அவரை பாடத் தோன்றியது, பாடிக்கொண்டிருக்கின்றேன். அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்போம் இல்லையா? காரணமெல்லாம் சொல்ல முடியாது பக்திக்கு, காரணமெல்லாம் சொல்ல முடியாது உண்மையான அன்புக்கு. நாம் வைத்திருப்பது உண்மையான அன்பு, உண்மையான பாசம். யாரின் மீது? சிவபெருமான் மீது. சிவபெருமான் மீது, நிலையான பொருளின் மீது ஒரு அன்பு வைக்கின்றோம். இந்த அன்பே வடிவமான சிவபெருமான் மீது நாம் காதல் கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது அது ஒரு உயரிய விஷயமாக இருக்கும் அல்லவா? இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற அந்த வினாவானது மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டிருக்கும். அதற்கான விடையை நம்மால் கண்டுபிடிக்கவே முடியாது. அது கிட்டத்தட்ட விடை காண முடியாதது போல நீண்டு நெடிந்து சென்று கொண்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை தான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சிவபெருமானை வழிபடவில்லை, நாம் சிவபெருமானை வழிபடவில்லை. அவராக நம்மை ஏற்றுக்கொண்டார், அவராக நம்மை ஆட்கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த உலகத்தில் பல நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. நம்மளும் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது. நம்முடைய குருமார்கள் சொல்லியிருக்கிறார்கள், நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் வந்துட்டு அதில் உள்ள தாற்பயத்தை உணர்ந்து அறிந்தவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த சிவத்திலே திளைத்தவர்களும் கூறியிருக்கிறார்கள். இவ்வளவு அற்புதமான உணர்வானது வேற எந்த இடத்திலையும் கிடைக்காது, சிவபெருமானிடத்து மட்டுமே கிடைக்கும் என்பதை ஆணித்தனமாக கூறியிருப்பார்கள்.
ஆனாலும் அத்தனை நூறு கோடி பேர்களும் வந்துட்டு சிவபெருமானை வழிபடுகிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது இல்லையா? அவராக யாரை ஆட்கொள்கிறாரோ, அவராக யாரை விரும்பி ஏற்றுக்கொள்கிறாரோ அவரால் மட்டும்தான் சிவ வழிபாடு செய்ய முடியும், சிவனை கையெடுத்து கும்பிட முடிகிறது. இது நிதர்சனமான உண்மை, நீங்கள் பார்த்தால் தெரியும். அப்ப காரணம் ஏது? இறைவன் விரும்பி ஏற்றுக்கொண்டார் நம்மை. இறைவன் விரும்பி ஏற்றுக்கொண்டார் நம்மை. இந்த பஞ்சபூதங்களின் இயக்கம் வாயிலாக நம் உடலிலும் அந்த பஞ்சபூத இயக்கம் இருக்கிறது. அதன் வாயிலாக நமக்கு இறைவன் மீது ஒரு ஈர்ப்பானது ஏற்படுகிறது. ஈர்ப்பு எப்படி உண்டாகிறது அப்படின்னா, அவருடைய அந்த பொற்பாதங்களை காட்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருடைய அந்த கருணையை நம் மீது காட்டி அப்படியே வந்து ஈர்த்து கொள்கின்றார், அந்த இடத்துல ஆட்கொள்கின்றார். அந்த ஆட்கொள்தல் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அந்த ஈர்க்கிறது அப்படிங்கிறதே சாதாரண விஷயம் அல்ல. சிவாலயத்தில் அமர்ந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லும் போது அடியார்கள் வந்துட்டு சிவபெருமானை அப்படியே மெய் உருகி பாடும் பொழுது, அவருடைய பெருமைகளையெல்லாம் பேசும் பொழுது நமக்கு வேறு எதுவுமே தோணாது. அப்படியே ஒரு சொர்க்கத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் அல்லவா? அந்த உணர்வுக்கு யார் காரணம்? அந்த உணர்வு வருவதற்கு யார் காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கான விடை கிடைத்து விடும். அவரை பற்றி பேசினா போதும், இந்த சிருஷ்டிகர்த்தாவை பற்றி பேசினால் போதும், அவ்வளோதான். நான் ஒன்று பேசணும் இல்லை கேட்கணும், நான் ஒன்று பேசணும் இல்லைன்னா கேட்கணும், அந்த ஒரு எண்ணமானது நம்மை வியாபித்திருக்கும். சிவபெருமானை பற்றி யாரும் பேச மாட்டார்களா, ஏதாவது தெரிந்து கொள்ள முடியாதா, அப்படி ஒரு தேடுதலானது ஒருத்தருக்கு உண்டாகிறது என்றால் சிவபெருமான் அவர்களை ஆட்கொண்டிருக்கின்றார் என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க என்னதான் தேடி தேடி அலைந்தாலும் எல்லோருக்கும் அந்த பாக்கியமானது கிடைத்து விடுவதில்லை. பலர் பேச பல நூறு பேர் கேட்டாலும் அவர்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைத்து விடுவதில்லை. சாதாரணமாக அவருக்கு தெரியும் யாருக்கு முக்தி அளிக்க வேண்டும், எந்த வகையிலே முக்தி அளிக்க வேண்டும் என்று சிவபெருமானுக்கு தெரிகிறது. அதனாலே அவர்களுக்கான வழியை காட்டுகின்றார், அவர்களுக்கான வழியை காட்டுகின்றார். அப்படியே தொடர்ந்து பயணித்திருக்க வேண்டும். வாழ்க்கையில என்னென்ன கர்மாக்களை எல்லாம் கழிக்கணுமோ எல்லாத்தையுமே சரியாக கொடுத்து அனைத்தையும் கழிக்க வைத்து கடைசியாக தன்னுள்ளே ஐக்கியப்படுத்திக் கொள்வது சிவபெருமான் தான். இந்த ஆகாய தத்துவமாக விளங்குகின்ற அந்த தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். இந்த முக்தி அப்படிங்கிறத அளிக்க வல்லவர்களில் அந்த ஒரு முதன்மை அப்படிங்கிறது, ஒரு உயிருக்கு பிறவா நிலைமையை கொடுக்க வேண்டும் அப்படின்னா அது சிவனால் மட்டுமே முடியும்.
அந்த Sivam அப்படிங்கிறத விஷயத்தை நம்முள் உணர்ந்து கொள்ளும் பொழுது அது ஒரு அற்புதமான ஆனந்தமான நிகழ்வாக இருக்கும் என்று சித்த பெருமக்களும் ஞானியர்களும் இந்த மாதிரி நிறைய நம்ம முன்னோர்கள் எல்லாம் வழி வழியாக கூறி வந்திருக்கிறார்கள். எல்லாம் அனுபவத்தில் அவர்கள் உணர்ந்த விஷயம். இதெல்லாம் அன்பின் வாயிலாக அனுபவத்தின் வாயிலாக அவர்கள் உணர்ந்த ஒரு உயரிய தத்துவம். அதையெல்லாம் நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிறது அவரவர் விருப்பம். சோதனை செய்து கூட பார்த்து கொள்ளலாம். அவர்கள் சொல்லியவாறு குரு மூலமாக தீட்சை பெற்றோ அல்லது குரு முகமாக இருந்து நீங்கள் சரியாக பயிற்சியை செய்யும் பொழுது அதை நீங்கள் சோதனை கூட செய்து கொள்ளலாம். சித்த பெருமக்கள் கூறியது, இன்னும் திருமூலர் பெருமான் தனது திருமந்திரத்திலே கூறிய ரகசியங்களை எல்லாம் நீங்கள் பரிசோதிக்க வேண்டும் என்றால் குரு மூலமாக நீங்கள் பரிசோதிக்கலாம் அவர்கள் முன்னிலையில். அப்ப எல்லா விஷயமும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இப்படிப்பட்ட நிலையில நம்ம ஒரு பக்தி செய்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த பக்திக்கு நாம் காரணம் இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நாம் காரணம் அல்ல. நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கணும்னு நினைச்சோம், இறைவன் நம்மை நோக்கி நூறு அடி எடுத்து வைத்து விடுவிட்டார் வைத்து விட்டார். அதன் பொருட்டே வந்துட்டு நாம் சிவபெருமானை வழிபட ஆரம்பிக்கின்றோம். சிவபெருமான் மீது அளவற்ற அன்பை காட்ட ஆரம்பிக்கின்றோம். எங்கெல்லாம் சிவபெருமான் ஆலயம் இருக்கும் என்று தேடி தேடி அலைகின்றோம். அவரின் பொற்பாதங்களை பார்த்து விட முடியாதா என்ற ஏக்கத்திலே திளைத்து கிடக்கின்றோம், ஏங்கி கிடக்கின்றோம். சொல்ல போனா அந்த பொற்பாதத்தை பார்த்து விட்டால் இந்த பிரபஞ்சத்திலே எல்லாம் அடைந்தது போல ஒரு உணர்வு ஏற்படுமே, அந்த உணர்வுக்காக காத்திருக்கின்றோம். இதெல்லாம் அவருடைய திருவிளையாடல், இதெல்லாம் சிவபெருமானுடைய திருவிளையாடல். அந்த திருவிளையாடலிலே நாமும் ஒரு பொருட்டாக நம்மையும் ஒரு பொருளாக நினைத்து இறைவன் நம் மீது கருணை செலுத்தியிருக்கிறார், நம்மை ஆட்கொண்டிருக்கின்றார். அப்படிங்கும்போது அதெல்லாம் அற்புதத்திலும் அற்புதம். அதெல்லாம் கிடைத்தற்கு அரிய வரம். சொல்லப்போனா சில பேர் ஒத்தை காலில் நின்று தவம் பண்ணாங்க, அப்படி இப்படி நிறைய விஷயம் பேசுவாங்க. நம்மெல்லாம் செய்யாத தப்பு இல்லை, இன்னும் என்னென்ன பாவங்கள் செய்தோமோ அனைத்தையும் மன்னித்து நம்மை ஆட்கொண்டு நம்மை ஒரு வழியிலே உனக்கான முக்திக்கான பாதை இதுதான் அப்படிங்கிற மாதிரி காட்டி நம்மை அதுக்குள்ள அழைத்து செல்ல முற்படுகின்றாரே, அவருடைய கருணை பார்வை, அவருடைய அந்த கருணை பார்வை அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துல வந்துட்டு ஒப்பிட முடியும்? யாருடன் ஒப்பிட முடியும்? எந்த இடத்திலும் யாருடனும் ஒப்பிட முடியாத அவருடைய கருணையை, அளவற்ற தன்மை, அளவற்ற கருணை, அது இறைவனால் மட்டுமே, அதுவும் சிவபெருமானால் மட்டுமே நிகழ்த்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை வழிபடுகின்றோம் என்றால் அவருடைய அருளால் நாம் வழிபடுகின்றோம், அவருடைய கருணையால் வழிபடுகின்றோம், அவர் நம்மை ஆட்கொண்டதால் அவரை நாம் வழிபடுகின்றோம். அதுதான் உண்மையை தவிர நாம சென்று அவரை வழிபடவில்லை, நாம Sivanadiyar ஆகவில்லை. ஐயா அவருடைய கூட்டத்திலே, அந்த Sivanadiyar கூட்டத்திலே அவர் விரும்பி ஏற்றுக்கொண்டார் நம்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।